இந்தியாவில் இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போயிடுச்சு. இந்தியாவில் முஸ்லீம்கள் வச்சதான் சட்டமா சொல்லுங்க பார்க்கலாம். இந்தியாவில் இருக்கிற திருப்பரங்குன்ற மலையில இந்துக்கள் ஒரு தீபம் ஏத்துறதுக்கு இந்த இஸ்லாமியர்கள் தடை விதிக்கிறாங்க அப்படின்னா இதை நாம் எப்படி எடுத்துக்கிறது? இந்துக்களை பிறந்த ஒவ்வொருத்தரும் என்னால் பொங்கி எழுந்திருக்க வேணாவா? எப்படி அயோத்தியில் ஒரு புரட்சி நடந்ததோ அதே மாதிரி திருப்பரங்குன்ற மலையிலையும் ஒரு புரட்சியை நடத்தி அந்த திருப்பரங்குன்ற மலையை நம்ம காப்பாத்திருக்கோம்.
டேய் டேய், என்னடா பண்றீங்க? ஆமா, திருப்பரங்குன்ற மலையை காப்பாத்துறீங்களா?
திருப்பரங்குன்ற மலையை காப்பாத்துறோம். ம்
ஏடா, திருப்பரங்குன்ற மலையில ஆண்டாண்டு காலமா என்ன மரபுப்படி தீபம் ஏற்றப்படுதோ அதே மாதிரி ஏத்திக்கிட்டே இருக்காங்க. இவனுங்க சொல்ற மாதிரி இந்துக்களுக்கு வந்து தீபம் ஏற்கிற உரிமையே மறுக்கப்பட்டுருச்சு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. 90 வருஷமா தீபம் ஏத்துறாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்ற மலையில உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய தீபக்குன்றுல இந்த வருடமும் தீபம் ஏத்திட்டாங்க. மரபு வழக்கமான வழிபாட்டு மரபுப்படி தீபம் ஏத்திட்டாங்க. ஆனா இவனுங்க என்ன சொல்றானுங்க, இன்னொரு இடத்துல நாங்க சொல்ற இடத்துல ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை ஏற்கனவே ஒரு மத பிரச்சனையை இவங்க சுயலாபத்துக்காக உருவாக்குறதுக்காக பேசிட்டு இருக்கானுங்க. இதுல வந்து நாங்க வந்து திருப்பரங்குன்ற மலையை மீட்க போறோம். ஏன்னா திருப்பரங்குன்ற மலையை மீட்கிறீங்களே, திருச்செந்தூர் முருகன் கோயில்ல குடமுழுக்கு நடந்தப்ப தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியும் அதன் சீமான் அவர்களும் போராடும் போது அப்ப ஏன்டா போல முருகனுக்காக போராடல?
ம் ஏங்க, தமிழ்ல குடமுழுக்கு நடத்தக்கூடாதுங்க, சமஸ்கிருதத்தில் நடத்தாதான் ஒரு வைப்ரேஷன் இருக்கும்.
கேட்டுக்கோங்க மக்களே, அதாவது tamil கடவுள் முருகனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்தக்கூடாதான், சமஸ்கிருதம் தான் நடத்தணுமா? இவனுக்கு தான் முருகனை காப்பாற்ற போறாங்க, முருகனுக்காக போராடுறாங்க. அயோக்கிய பயலுக. சரி, இவ்வளவு பேசுறீங்களே, மீட்க போறோம், திருப்பரங்குன்ற மலையை மீட்க போறோம் அப்படின்றீங்களே, யார்கிட்ட தான் மீட்க போறீங்க? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் தமிழர்கள் தான். தமிழர்கள் தான் தமிழர் சமயத்துல இருந்து இஸ்லாமிய சமயத்துக்கு உங்களுடைய அக்கப்போர் தாங்க முடியாம, உங்களுடைய தீண்டாமையை தாங்க முடியாம மதம் மாறி இருக்கான். அப்ப அங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் தமிழர்கள் தான். முருக வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்களும் முருகனை வழிபடக்கூடியவர்களும் தமிழர்கள் தான். அங்க ஏற்கனவே தமிழர்கள் கட்டுப்பாட்டிலையும் தமிழர்கள் உரிமையிலையும் தான் திருப்பரங்குன்றம் மலை இருக்கு. நீங்க யார்கிட்ட இருந்து மீட்க போறீங்க? ஆமா, நீ யார், எந்த ஊர் நீ? ஆமா, உன் பேர் என்ன?
நான் பெங்கராஜ் பாண்டேங்க.
என்னது, வெங்கராஜ் பாண்டேவா?
ஆ
டேய், நீங்க வந்துதான் தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்ற மலையை மீட்க போறீங்களா?
ஆ உங்ககிட்ட இருந்தா.
யார்கிட்ட இருந்து மீட்க போறீங்க? ஓ, அதுக்கு பேர் மீட்கிறது இல்ல, தமிழர்கள்ட்ட இருந்து நீங்க மீட்க போறீங்க.
ஆ
அதுக்கு பேர் மீட்கிறது இல்ல தம்பி, ஆட்டையை போடுறது. நீங்க ஆட்டையை உங்க அரசியல் லாபத்துக்காக ஆட்டையை போடுறீங்க. ஏன் பயங்கரமான அயோக்கிய பயலுக. இவன் சொல்றான்னு சொல்லிட்டு தமிழர்களுக்கு மான உணர்வு இல்லை, இந்துக்களுக்கு மான உணர்வு இல்லையா, நீங்களாம் இந்துக்கள் இல்லையா? டேய், நாங்கெல்லாம் இந்துக்களே இல்லடா, நாங்கெல்லாம் தமிழர்கள், சைவர்கள், வீர சைவர்கள். அதனால உங்க பருப்பு இங்க வேகாது. நீங்க வந்து அயோத்தியில பண்ண மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்ணலாம் நினைச்சீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனை இல்லை, நம்ம தலைவர் பிஜேபிக்கு எதிராக எவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்னார் பார்த்தியா இல்லையா? சிறுபான்மை மக்களோட காவலன் மறுபடியும் நிரூபிச்சிருக்காரா நம்ம தலைவரே.
சும்மாவா இந்தியாவோட நம்பர் 1 முதல்வர் நம்ம தலைவரை சும்மாவா சொல்றோம்? மறுபடியும் இது திராவிட மண், இது பெரியார் மண்ணுங்கிறது நிலைநாட்டிட்டாரா இல்லையா?
சித்தப்பே, லூசுத்தனமா பேசாத சித்தப்பே.
சும்மாவா?
நீ தெரியாதவன்டானே அதெல்லாம் போய் கதையை விடு.
ம்.
அவங்க நம்ம கட்சியிலே இருக்கேன், எனக்கு தெரியாதா சித்தப்பு? இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சதே நம்ம தலைவர் தான் சித்தப்பு.
அப்படியா?
ஆமா, திமுக அரசு தான். அதாவது திருப்பரங்குன்றம் மலையில வந்து சிக்கந்தர் தர்கா இருக்குங்கிறதே பல பேருக்கு தெரியாது. அந்த உள்ளூர்வாசிகளுக்கு தான் தெரியும், லோக்கல்ல இருக்கவங்களுக்கு தான் தெரியும்.
அப்படியா? ஆ ஆ
வெளியில இருக்கவங்களாம் அப்படி ஒரு இது இருக்கு, இங்க வந்து முருகன் கோயில் இருக்கு, அங்க தர்கா இருக்கு அப்படிலாம் பல பேருக்கு தெரியாது. அப்படிலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை இருந்தா தானே தெரியும்.
ஓ.
பல நூறு வருஷமா ஒரு பக்கம் தர்கா இருக்கு, இஸ்லாமிய பெருமக்கள் அங்க வழிபாடு நடத்துறாங்க.
ம்.
இந்த பக்கம் வந்து முருகன் கோவில் இருக்கு, முருக பக்தர்கள் இங்க வெளியில வந்து வழிபாடு நடத்துறாங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை சித்தப்பே.
ஆ ஆ
ஆனா எங்க பிரச்சனை வந்துச்சுன்னா, கடந்த ஆண்டுல ஒரு தடவை அந்த தர்காவை வந்து இஸ்லாமியர்கள் ஆண்டாண்டு காலமா ஆடு இருக்கிறது கோழி இருக்கிறதுன்னு வந்து பலி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஆ
அது அவங்க மரபு ரொம்ப வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு.
ம் ம்
ஆனா திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து அங்க ஆடு இருக்க போறாரு அப்படின்னு எவ்வளவு ஒருத்தன் தகவல் சொல்லி, இந்த RSS காரன் எவ்வளவு ஒருத்தன் தகவல் சொல்லி உடனே நம்ம திமுக காவல்துறை, திமுக அரசு காவல்துறையை அனுப்பி இங்க நீ வந்து ஆடு அறுக்கக்கூடாது கோழி அறுக்கக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தி அதை ஒரு செய்தியாக்கி அந்த செய்தி பெருசாகி அதை BJP காரன் பிடிச்சிட்டான்.
ம் ம் ஆ ஆ ஆ
அன்னையில இருந்து இது ஒரு பிரச்சனையா எடுத்துக்கிட்டு அவன் அயோத்தியில பிரச்சனை பண்ண மாதிரி இங்க திருப்பரங்குன்றத்துல வந்து பிரச்சனை பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டான். அங்க எப்படி பாபர் மசூதி இடிச்சானோ அந்த மாதிரி இங்க சிக்கந்தர் மசூதி தர்காவை நான் இடிக்க போறேன் அப்போ ஒரு பிரச்சனை பண்ணிருக்கான். இதுக்கு மூல காரணமே நம்ம தலைவரும் நம்ம அரசும் தான் சித்தப்பே.
இருக்கட்டும், நம்ம தலைவர் எது பண்ணாலும் அது நல்லதா தான்டா இருக்கும். இப்படி எல்லாம் பண்ணாதான் சிறுபான்மை ஊப்பிங்க ஓட்டு நம்மளுக்கு விழுவோம். பின்ன அவங்க சும்மா நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா?
என்னமோ சித்தப்பு, இப்படி எல்லாம் தான் ஓட்டு வாங்கி நம்ம ஜெயிக்க வேண்டியதா இருக்கு.
ஆ ஆ வா வா. ம்.
Ramesh sir, என்ன சார் இங்க இப்படி இருக்கு?
Sir, Suresh sir.
இங்க இப்படிதான் தண்ணி வருமாங்க சார் எப்பவுமே?
Sir தெரியலிங்க சார், நானே ஒரு வருஷமா தான் சார் சென்னையில இருக்கிறேன்.
என்னது நீங்களும் தெரிய புதுசா?
ஆமா சார்.
சார் எனக்கு பிளாட் வித்தவன் தண்ணியே இந்த இடத்துக்கு வராது, சென்னையே மூழ்கினாலும் இந்த இடத்துல தண்ணி மூழ்காதுன்னு சொன்னான் சார்.
ஆ. ஐயோ, உங்ககிட்டயுமா? என்கிட்டயும் அப்படிதான் சொல்லி வித்தாங்க. எங்கிட்ட சொன்னாங்க பாருங்க, 10 அடிக்கு தோண்டிங்கன்னா சென்னையில தண்ணி வந்துடும் சார்னு சொன்னாங்க சுரேஷ். ஆனா இப்ப 10 அடிக்கு மேலேயே தண்ணி வந்துச்சு சுரேஷ்.
அதாவது ரமேஷ், நீங்க வந்து தண்ணி வரும்னு சொன்னாங்களே, கீழே மேலேயான்னு கேட்டீங்களா?
அதான் சுரேஷ், என்னை ஏமாத்தி இந்த பிளாட்டை வித்துட்டாங்க சுரேஷ்.
உங்களையுமா?
ஆமா சுரேஷ்.
ரமேஷ், உங்களுக்கு உங்க ரிலேட்டிவ் தான் நிறைய பேர் ஹையர் ஆபீசியல் இருக்காங்களே, உங்களை ஏமாத்தி பிளாட் வித்தானே அந்த ஓனர் மேல ஆக்ஷன் எடுக்கலாம்ல?
ஆ ஆ நீங்க பாருங்க சுரேஷ், எனக்கு பிளாட் வித்தவன் திமுக மாவட்ட செயலாளர் சுரேஷ். ஏன்னா அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் வீட்லயே என்ன தோண்டி போச்சு போடுவான் சுரேஷ்.
என்னது திமுக காரனா?
ஆமா சுரேஷ்.
சரியா போச்சு போங்க.
ஆமா ஆமா சுரேஷ், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே.
ரமேஷ், உங்களை திமுக காரன் ஏமாத்துற மாதிரி என்ன பிளாட் ஏமாத்தி வித்தவன் அதிமுக ரமேஷ்.
ஆ ஆ ஐயோ கஷ்டம்தான்.
நீங்க வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சிக்காரனை ஏமாத்துருக்கீங்க, நான் முன்னாள் ஆளுங்கட்சிக்காரனை ஏமாத்துட்டேன் ரமேஷ்.
ஆ ரொம்ப கஷ்டம்தான்.
என்ன ரமேஷ் பண்றது?
யா நாங்க இப்படியே நீந்தி அந்த பக்கம் போலாம் வாங்க. ஆ ஆ ஆ ஐயோ நீங்க பாருங்க சுரேஷ், சிலோன்ல இதோட அதிகமா வெள்ளம் வந்திருக்கு சுரேஷ்.
ரமேஷ், இந்த பக்கம் இப்படி நீந்தி போறதுக்கு பேசாம இப்படி நீந்தி போனோம்னா அப்படியே சிலோன் போயிடலாம் ரமேஷ்.
வாங்க நம்ம இப்படியே போவோம் வாங்க.
ஐயோ, இன்னைக்கு அமைச்சர் வேற இன்ஸ்பெக்ஷன் வரேன்னு இருக்காரு. எல்லாம் பக்காவாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். நல்லா தான் போகுது. ஹலோ, யோ ஆமையா, அங்கதான் அந்த ஏரியாவுக்கு போங்கய்யா. இன்னைக்கு அமைச்சர் வேற வராருயா. Sir good morning sir.
ம் good morning good morning. எப்படியா மழைநீர் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பக்காவாக போயிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்குங்க சார்.
ம் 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 நல்லது. ஆ சூப்பர் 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 super.
99% சூப்பராக போயிட்டு இருக்குங்க சார். எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி மோட்டரை வச்சு டிஸ்போஸ் பண்ணிருக்கோம் சார்.
ம் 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 நல்லது நல்லது. ஆ இவன் கால் பண்ணுறான். சொல்லியா அண்ணா நகர் சேகர, என்னது தண்ணி வந்துருச்சா? ஐயோ நான் இப்பதான் அந்த வழியா வந்துட்டு இருந்தேன், தண்ணியே இல்லையே. என்னது முழுக போறியா? ஐயோ ஒரு நிமிஷம் நான் ஆள் அனுப்புறேன், இரு. ஐயோ என்னையா இப்பதான் அண்ணா நகர் வழியா வந்தேன், அங்க தண்ணியே இல்லாம தான் இருந்துச்சு. இப்போ உடனே சேகர் கால் பண்ணி தண்ணி இந்த நான் முழுக போறேன், தண்ணி வந்துருச்சு தலைவரே அப்படிங்கிறான்.
தலைவரே, நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆ ஆ என்ன சொன்னேன்?
அம்பத்தூர்ல தண்ணி நிறைய இருக்கு, மழை தண்ணியெல்லாம் தேங்கி இருக்கு, அதை மோட்டாரை வச்சு வெளியேற்றுங்கன்னு சொன்னீங்க.
ஆ ஓகே. ஆ ஆமா,
மோட்டாரை வச்சு அம்பத்தூர்ல இருந்து எடுத்து அண்ணா நகர் பக்கம் திருப்பி விட்டோம்.
அண்ணா நகர் தெரு போட்டீங்க.
ஆமா,
இப்ப அண்ணா நகரம் போயிடுச்சுன்னா
இப்போ அண்ணா நகர் வந்து வெளியேற்றணும்னா திரும்ப அதை வந்து எடுத்து மோட்டரை வச்சு பம்பு செட்டு வச்சு கோடம்பாக்கம் பக்கம் திருப்பி விட வேண்டியதுதான்.
இப்போ கோடம்பாக்கம் போயிடுச்சுன்னா
திரும்ப அம்பத்தூருக்கு போட வேண்டியதுதான்.
என்னையே ஒரு சர்க்கிள் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வேற என்ன தலைவர் பண்றது? 4000 கோடி நிதி ஒதுக்குனீங்க, மழை நீர் வடிகால் வந்து அமைக்கணும் அப்படின்ட்டு.
ஆ ஆ
அந்த நிதியை ஒதுக்குனீங்களே தவிர அதை சரியா பண்ணீங்களா?
ஆ ஆ
நீங்க பதுக்கிட்டீங்க. அதை சரியா பண்ணியிருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்திருக்காது. 4000 கோடி செலவு பண்ணியே வைக்க முடியாத மழை நீரை வெறும் 10 HP மோட்டரை கொடுத்து தண்ணியை வெளியேற்றுனா எப்படி வெளியேற்ற முடியும்?
ம் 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 ம். சரி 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 ஒன்று பண்ணுங்க. இப்போ தாம்பரம் பக்கம் தண்ணி இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கேயே மாற்றி விட்டுக்கிறத பதில இங்க இருந்து தண்ணிகள்லாம் கொண்டு போய் அங்கே விட்டுருங்க. இப்போ ரெண்டு ரெண்டு நல்ல பக்கம் சமமாயிரும்ல.
சார் இன்னொன்னு பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
நீங்க 4000 கோடி ஒதுக்குனீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 40,000 கோடி ஒதுக்குங்க.
ஓ ஆ
தாம்பரத்துல என்ன, நான் இங்கிருந்து செங்கல்பட்டுக்கே கொண்டு போய் விட்டுறேன்.
ஓ இது ஐடியா நல்லா தான் இருக்குது.
ம் ம்
அடுத்த பட்ஜெட்ல தலைவர்கிட்ட சொல்லி 40,000 பேர் ஒதுக்கி அதுக்கு என்ன வேலையோ அதை நான் பண்ணி சொல்றேன். ஆ சரி சரி, நீ போய் வேலையை பாரு சரியா? ம்.
என்ன எது சொன்னாலும் சரின்றான். இவனுங்கெல்லாம் படிச்சுட்டு வந்தானுங்களா, இல்லை இவங்களுக்கு ஏதாவது தெரியுதா? சரியான முட்டாப்பர்களா இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் எப்படி அமைச்சரானானுங்க? இவனுங்கெல்லாம் இந்த மக்கள் ஓட்ட போட்டு இவனுங்களுக்கு கீழே நாங்கள் வேலை செஞ்சு அவ்வளோதான். இதெல்லாம் விளங்குன மாதிரி தான். ஏன் இவனுங்க இப்படி பண்றானுங்க? ஏன் இவனுங்க அரசியல் சுயலாபத்துக்காக எப்படியெல்லாம் கலவரத்தை தூண்டுறதுக்கு முயற்சி பண்றானுங்க?
ஒரு பக்கம் சென்னை தண்ணியில மிதக்குது, ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம் பதட்டமா இருக்கு. என்ன இப்படி போயிட்டு இருக்கு? ஒரு சுயலாபத்துக்காக என்ன வேணா பண்ணுவானுங்க போல இருக்கு.
ஆமா செய்தி பாத்தீங்களா இல்லையா?
மாப்பிள்ள. ஆமா மாப்பிள்ள. என்ன இந்த மாப்பிள்ள இப்படி போறாங்க? இவங்க சுயலாபத்துக்காக எப்படி எல்லாம் மத உணர்வு சொல்றானுங்க பாருங்களேன்.
அம்மா, இந்த செய்தி இல்ல மாமா.
அப்புறம் வேற என்ன செய்தி?
நாங்க மறுபடியும் புதுசா ஒரு திமிங்கலத்தை எங்க கட்சியில இறக்கிறோமே.
எந்த திமிங்கலத்தை உங்க கட்சியில இருக்கீங்க?
நம்ம நாஞ்சில் சம்பத்தை.
நாஞ்சில் சம்பத்தை இருக்கீங்க. அவன் திமிங்கலம்.
புரட்சி பேச்சாளர் இல்ல அவரு. இப்ப திமிங்கலம் தானே வரும்.
யாரு அவன்? புரட்சி பேச்சாளர். ஏண்டா அவனே அரசியல் ஒரு அனாதை, பல கட்சியை சுத்திட்டு எவனுமே சேர்த்திக்கலன்னு உங்க கட்சியில வந்து சேர்ந்திருக்கான். இதுல திமிங்கலம் கட்சி புயல், புரட்சி புயல் வந்துருச்சுன்ட்டு. ஏன் அவனே 4 கட்சியை நக்கிட்டு, அந்த நாயே 4 கட்சியை நக்கிட்டு இந்த நாய்கிட்ட போயிருக்கு, அந்த நாயை இந்த நாயை சேர்த்திருக்கு. இதெல்லாம் எங்க போய் விளங்க போகுது?